ரோகிணி ஆஃபீஸ் போகிறாங்க. மனோ தனியாக பேசிகிட்டு இருக்கதான் அவங்க பிஏ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. போங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு திட்டிட்டு உள்ளே போய் மனோஜ் கிட்டே கேட்டால், அது ஒன்றும் இல்லை, கிறிஷ் எப்படி வெளில அனுப்பலாம் தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ உடம்புல கல்யாணி போய் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம கிறிஷை பிக்கப் பண்ணிட்டு போகணும்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு முடியாதுன்னாலும் அப்புறம் மனோஜ் ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே கிறிஷ் ஸ்கூலில் ரோஹிணியை மிரட்டிட்டு இருக்கிற மனோகர் வந்து கிறிஷ் கிட்ட உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு தான் நான் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு கிறிஷ் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் உங்கள் அம்மா பேர் கல்யாணி தானே, எனக்கு தெரியும், நீ அவங்க தான் உண்மையான அம்மான்னு தெரியும், உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னோடனே கிறிஷ் அதை நம்பி அவர் கூட கிளம்பி போயிடுறாரு. இப்போ வந்து ரோஹிணி ஸ்கூலில் போய் பார்க்குறாங்க. அப்புறமா வாட்ச்மேனை விசாரிக்கும் போது அந்த பையனை வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க. மனோஜ் வந்து அப்பா இவன் தொலைஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு வர நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க அம்மாட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு, கிறிஷ் தொலைஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டு முத்துமீனா ஷாக் ஆயிடுறாங்க. யார் கூட்டிகிட்டு போனா, நீங்கள் ஸ்கூலில் விசாரிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ரோஹிணி மட்டும் கொஞ்சம் பதறி போய் சொல்கிறாங்க, இல்லை மீனா நான் ஸ்கூல் ஃபுல்லாக விசாரிச்சுட்டேன், ஒரு வாட்ச்மேன் தான் சொல்கிறாரு யாரோ கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவங்க அனுப்புனாங்க, ஸ்கூல் தானே அவனோட சேஃப்டிக்கு பொறுப்பு அப்படின்னு மீனா ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. திடீர்னு நம்ம முத்துவோட டைரக்ஷன் வந்து விஜயா பக்கம் திரும்புது. நீங்கள் ஏதாவது ஆள் வச்சு பண்ணீங்களா, அந்த சிந்தாமணி வச்சு திருப்பி ஏதாவது கடத்த சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கோபப்படுறாரு, நீ திருந்தவே மாட்டியான்னு. ஐயோ நான் எதுவுமே பண்ணலங்க, அன்னைக்கே வந்து நான் சொல்லாம தான் அவங்க பண்ணாங்க, இன்னைக்கெல்லாம் நான் சொல்லி யாரும் அவனை கடத்தல, தயவு செஞ்சு என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. மனந்துட்டு எப்படியோ அந்த பையன் போயிட்டான், அவன் நல்லா தெரிஞ்சுதான் போயிருக்கான், அவன்கிட்ட நல்லா தான் பேசிட்டு போயிருக்கான், அப்போ யாராவது தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும், அவனே இஷ்டப்பட்டு தான் போயிருக்கான், அதில் நம்ம பேச என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்பாடா இனிமேல் இவன்கிட்ட இருந்து நமக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதின்னு பேசிட்டு இருக்காரு. முத்து உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அந்த சிந்தாமணி மேலே டவுட்டாக இருக்குது, நீங்கள் அவங்க வீட்டை வாட்ச் பண்ணுங்க, கிருஷ்ணங்க இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திடீர்னு எங்கே அவங்க பாட்டி வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வருது. மீனா ரோஹிணியை பார்க்கவும் ரோஹிணி இல்லைன்னு தலையாட்டுறாங்க. அதெல்லாம் இல்லை, அவங்க ஊரில் தான் இருக்காங்க, அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ரோஹிணி கால் வருது. போய் எடுத்து பேசினா மனோகர் தான் வந்து மிரட்டுறாரு, உன் பையனை நான் தான் கடத்திட்டு வந்தேன், எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும், நானும் உன்னை ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணி பார்த்தேன் நீ எடுக்கவே இல்லை, அதனால உன் பையனை தூக்கிட்டேன், உன் பையனை நீ பார்க்கணுன்னா எனக்கு காசு வேணும்னு சொல்லுவேன், நான் சொன்னால் நம்பு, என்கிட்ட இப்போ உண்மையிலேயே காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால தான் நான் இப்படி இந்த நிலமையில இருக்கேன், நீ ஆனால் சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்க, ஆனால் எனக்கு காசு வேணும், இல்லைன்னா நீ உன் பையனை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ரோஹிணி பயங்கரமாக அழுகுறாங்க. வெளில போயிட்டு இப்போ அவங்களால சொல்ல முடியல. சரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு எல்லாம் கேட்கவும், ஏன்டா உங்களுக்குலாம் வெட்டி வேலை, அவன் போய் தொலைட்டோன்னு விட வேண்டியதானு விஜயா சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு முத்து சொல்கிறாரு. இந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி உடனே ரோஹிணி ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மனோகரை பிடிச்சிட்டா ரோஹிணியோட உண்மையெல்லாம் வெளியில் வந்துடுமே, அதனால தான் அவங்க பதறாங்க. இப்போ கூட அவங்க பையன் நினச்சி அவங்க கவலைப்படலை, அவங்கள காப்பாற்றிக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.